வணக்கம் ஐயா. தெற்கு பார்த்த வாசல் வீடு மாடிப்படி தென்கிழக்கு தென்மேற்கு இரண்டிற்கும் இடையில் மேற்கு பார்த்து ஏறி ஓகே வடக்கு பக்கமாக திரும்பி செல்வது போல இருக்கு, சரிதானா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது தெற்கு பார்த்த வாசல் வீடு மாடிப்படி தென்கிழக்கு தென்மேற்கு ரெண்டுக்கும் நடுவில் தெற்கு பகுதியில் மேற்கு பார்த்து ஏறுற மாதிரி வச்சிருக்கிறோம், இது சரிதானான்னு கேட்குறாரு. ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் உள்படிக்கட்டா வெளிப்படிக்கட்டான்னு ஒரு இதில் தெளிவுபடுத்தலை. உள்படிக்கட்டாக இருந்தால் கண்டிப்பாக தவறு இல்லை. வெளிப்படிக்கட்டாக வைப்பதற்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ஒன்றும் தப்பு இல்லை, இது கரெக்டாக தாங்க இருக்குது. அடுத்து வசந்தா அப்படிங்கிற ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, வணக்கம் சார். வணக்கம். தென்மேற்கில் கிச்சன், வடகிழக்கில் டாய்லெட் இருக்கலாமா? மேற்கு பார்த்த வீடு வாடகை வீடு அப்படின்னு. தென்மேற்கில் கிச்சன் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. தென்மேற்கு என்பது கன்னிமூலை. கன்னிமூலை என்பது நம்ம குபேர மூலைன்னு சொல்கிறோம், நைருதி மூலைன்னு சொல்கிறோம். ஸோ கண்டிப்பாக அங்கே கிச்சன் இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. சவுத் வெஸ்ட்டில் வந்து கிச்சன் இருந்ததுன்னா ஸ்டெபிலிட்டி கிடைக்காதுங்க வீட்டில். ஸ்டெபிலிட்டி அப்படின்றது என்னென்னா, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிலையான வருமானமோ ஒரு நிலையான வாழ்க்கையோ நிலையான வாழ்க்கையே இல்லாத அளவுக்கு மோசமாக இருக்கும். கண்டிப்பாக தென்மேற்கில் வந்து கிச்சன் இருக்கக்கூடாது. குரோத்துமே இருக்காதுங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி என்பதே இல்லா இல்லாமல் போகும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அது கிச்சன் தென்மேற்கில் இருந்ததுன்னா அந்த வீடு தவறான வீடு. வடகிழக்கில் டாய்லெட், அது இன்னும் நார்த் ஈஸ்ட் டாய்லெட் வந்து ஃபினான்ஷியல் ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஹெல்த் இஷ்யூஸும் ஃபேமிலியிலோட டிஸ்கார்டிங் கொடுக்கும். ஃபேமிலியில் வந்து ஒரு ஒற்றுமையின்மையும் கொடுக்கும், ஹெல்த் இஷ்யூஸை கொடுக்கும், ஃபைனான்ஸை கொடு கெடுக்கும். என்ன கேட்டிங்கன்னா வாடகை வீடு உறுதியாக வேறு நல்ல வீட்டை பார்த்து மாற்றிக்கொண்டு செல்வது தான் சிறப்புங்க. அடுத்து மிஸ்டர் மோகன் பாபு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, சார் தென்கிழக்கு காம்பவுண்ட் சுவர் மூன்று இன்ச் வளர்ந்துருக்கு, எதனால் பாதிக்கும் ஐயா? மூன்று இன்ச்சுன்னா ரொம்ப ரொம்ப சின்னது தான், நார்மலி வராது, கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஸோ தென்கிழக்கு பகுதி மிகவும் நீண்டு இருக்கக்கூடாது. ஸோ குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சதுர செவ்வகமான அமைப்பில் இருக்கணும். எந்த பகுதியும் வளரக்கூடாது. வடகிழக்கு பகுதி மட்டும்தான் ஒரு எக்ஸ்டென்ஷன் வரலாம், வேறு எந்த பகுதியும் வராமல் இருப்பது தான் சிறப்பு. அதனால் மூன்று இன்ச்செல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. ஆனால் நீங்கள் எப்போயாவது கரெக்ஷன்ஸ் பண்ணுகிற பொழுது கரெக்டாக நைன்டி டிகிரி இருக்கிற மாதிரி வச்சு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. மற்றபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.